Ladies and gentlemen, England versus India மூணாவது டெஸ்ட்டு, மூணாவது நாள் ஆட்டம், மூவிங் டே அப்படின்னு நம்ம நினச்சோன்னா மூவ்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு கடைசியில் எங்கே ஆரம்பிச்சிச்சோ அதே கட்டத்துக்கு வந்திருக்கு. மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு யோசிக்க தோணுது. இதை பற்றி பேசுவோம். பேசுவதற்காக ஸ்டார்ஸ் குரு நானி ஈசியார். வணக்கம் நானி.
வணக்கம் வணக்கம்.
மேட்சோட தற்போதைய நிலையை உங்களுக்காக நாங்கள் எடுத்து காமிக்கிறோம். போட்டி சுருக்கம் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி டெஸ்ட் கிரிக்கெட்டில் ரொம்ப குறைவாக தான் நடந்திருக்கும். அது ஒரு ரன் கூட லீடு கிடையாது, ஒரு ரன் டெபிசிட் கிடையாது. ரெண்டு டீமுக்கும் 387 இங்கிலாந்து அடிச்சாங்க. ரூட் அபாரமான செஞ்சுரி, பும்ரா ஃபைஃபர். பதிலுக்கு இந்தியாவும் 387 தான் அடிச்சாங்க. KL ராகுல் இங்கே செஞ்சுரி அண்ட் பதிலுக்கு இங்கிலாந்து இப்போதைக்கு 2 for no லாஸ்னு இருக்காங்க. பட் ஏகப்பட்ட அனிமேட்டட் டிஸ்கஷன் நம்ம கடைசியில் பார்த்தோம், ஒவ்வொன்றா டச் பண்ணுவோம். நானே எடுத்த உடனே அது இந்த ரெண்டு டீமும் சமமான நிலையில் சீரீஸில் இருக்குன்னு நினச்சா மேட்சுக்குள்ள இன்னிங்ஸுக்கு உள்ள வந்து சமமாக இருப்பாங்க.
அதுவும் for the first ever time லார்ட்ஸில் இந்த மாதிரி நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடியும் போது 387 387ன்றது ஆக்சுவலாக என்னென்னா வந்து இந்த <laughs> அது ஆனால் பட் இவ்வளோ சோர்வாயிருக்காங்கல்ல, இப்போ தான் டெஸ்டிங் டைமு.
இது தெரிஞ்சிருந்தா இதை 2 டே மேட்ச் ஆக்கியிருக்கலாம்.
அதாவது நீங்கள் இதோட நீங்கள் 2 நாள் மேட்ச் ஆடிருந்தாங்கன்னா 2 பேரும் ஃப்ரெஷ்ஷாக வருவாங்க. பட் இப்போது 2 டீமும் பார்த்தீங்கன்னா ஃபீல்டில் இருந்திருக்காங்க, இவ்வளோ டயர்டாயிருக்காங்க, ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எக்கச்சக்கமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நெக்ஸ்ட் 2 டேஸ் இவங்க யார் மோர் ஃபிட்டர், யார் மோர், ஏன்னா இதில் வந்து எக்கச்சக்க எனர்ஜியும் போயிருக்கு, அட் the same time மைண்டும் பயங்கரமாக. ஏன்னா இது வந்து ஒரு இன்டென்ஸ் பேட்டில். ஸோ 2 டீமும் வந்து ஒரு இன்ச்சு இவங்க கொஞ்சம் விட்டால் இவங்க உள்ளே வராங்க, இவங்க விட்டால் இவங்க உள்ளே வராங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது 2 நாள் போராடிட்டாங்க. அபாடியோன்னு இருக்கும்போது இப்போ இனிமேல் தான் இந்த கேம் ஸ்டார்ட்ஸ்னும் போது இப்போ நெக்ஸ்ட் 2 டேஸில் எந்த டீம் வந்து மோர் இன்டென்சிட்டி, மோர் எனர்ஜியை காமிக்கிறதோ, மோர் ஸ்மார்ட்னஸ் அதை காமிக்கிறதோ டெஃபினெட்லி அவங்களுக்கு அட்வான்டேஜ் வரும்.
ஓகே நானி. பட் நடந்த நாள், அதாவது மூணாவது நாள் ஆட்டத்தை திரும்பி பார்க்கும்போது இன்னொரு லேண்ட்மார்க் அச்சீவ்மெண்ட் KL ராகுலுக்கு. நானி, 100 ரன்கள் பேக் டு பேக் லார்ட்ஸில்
பெரிய விஷயங்க. அதாவது லார்ட்ஸில் வந்து ஆனர்ஸ் போர்டில் வரதே பெரிய விஷயம். அது ரெண்டாவது முறை, அதுவும் பேக் டு பேக் வந்திருக்கு. திலீப் வெங்சர்காருக்கு வந்திருக்கு அஃப்கோர்ஸ். ஸோ பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் மிஸ் பண்ண போர்டு அது. சச்சின் டெண்டுல்கர், கவாஸ்கர், லாரா இந்த மாதிரி பெரிய பெரிய ஜாம்பவான்களுக்கே இல்லாத ஒரு இதை வந்து இவர் வந்து அலட்சியமாக பண்ணியிருக்கார். ராகுல் கிளாசி பிளேயருங்க. அதுவும் இந்த 100 வந்து I think our rarely ஒரு பால் கூட எனக்கு தெரிஞ்சு பீட்டுன்னால. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபால் ஷாட் இல்லை, அந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட் இன்னிங்ஸு 100 அடித்ததுக்கு அப்புறம் ப்ராபப்ளி அந்த வந்து சும்மா ஒரு சிங்கிள் ஆடலாம், திருப்பியும் ஒரு இன்னிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு பிக் டேடி 100 எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா அவர் என்ன யோசிச்சிருப்பார்னா, அவர் ஆடிந்தார்னா ஒன்ஸ் இந்த மேட்ச் ஆடினா போதும் அந்த மாதிரி யோசிச்சிருப்பார். ஸோ ஒரு பெரிய டோட்டல் ஒரு 200 ரன் லீடு எடுத்து இங்கிலாந்தை பொட்டலாம் பண்ணலாம் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஃபர்ஸ்ட் பாலே ஒரு எட்ஜ்.
எடுத்து பார்ப்போம் என்ன மாதிரி ரெக்கார்டுகள்லாம் படைச்சிருக்காரு இந்த பர்டிகுலர் இன்னிங்ஸ்லன்னு KL ராகுல். அவரோட ரெக்கார்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் லார்ட்ஸில் ஒன்றுக்கு மேற்பட்ட சதங்களை அடித்த இரண்டாவது இந்தியர் ஆகிறாரு. அலாங் வித் திலீப் வெங்சார்கர். சேனா நாடுகளில் ஆசிய ஓப்பனராக இரண்டாவது அதிக ஹண்ட்ரட்ஸ், மொத்தம் 6 அடிச்சிருக்காரு. சவுத் ஆப்பிரிக்கா எடுத்துக்கோங்க, ஆஸ்திரேலியா எடுத்துக்கோங்க, எல்லா ஊர்லையும் அடிக்கிறாரு. லார்ட்ஸில் ஒன்றுக்கும் மேற்பட்ட சதங்கள் அடித்த ஒரே ஆசிய ஓப்பனர் இவர் தான். இந்திய ஓப்பனர்களை நான்காவது அதிக சதங்களை சமன் செய்திருக்கிறார்.
KL ராகுல். ஸோ ஆப்வியஸ்லி அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து நிறைய இருக்குது. அண்ட் ஜஸ்ட் அவரோட ப்ரெசன்ஸ் கூட ரிஷப் பண்டோட இருக்கிற பார்ட்னர்ஷிப் நானே எவ்வளவு ரசிக்கிறீங்க இந்த ஃபயர் அண்ட் ஐஸ் எஃபெக்ட்? ஏன்னா முன்னாடி வந்து புஜாரா பந்த் சமா ஸ்பெஷல் பார்ட்னர்ஷிப்பாக இருந்துச்சு. இப்போ அந்த ரோல் அப்படியே இவர் எடுத்துக்கிட்டாரா?
புஜாரா பந்தோட இது வந்து இன்னும் என்டர்பிரைசிங். Because Pujara வந்து ஒரே மோடு தான். அவர் வந்து டிஃபென்ஸ் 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 டிஃபென்ஸ், நடுவில் அப்படியே தான் ஒரு எட்ஜு கிட்ஜு போகும், சும்மா ஒரு டிரைவ் அடிப்பார், அந்த மாதிரி தான். பட் கேஎல் ராகுல் எல்லா ஷாட்ஸும் ஆடுவார். அவர்னால அக்ரெசிவாகவும் ஆட முடியும். அண்ட் ஹுக் ஷாட்ஸ்லேருந்து கட் ஷாட்ஸ்லேருந்து டிரைவ்லேருந்து அவரே வந்து நல்ல ஸ்ட்ரைக் ரேட் ஆடுவார். அதான் இப்போ இன்றைக்கி இங்கிலாந்துக்கு அந்த ஒரு ஃபேஸில் டோட்டலி அவங்க டவுன் அண்ட் அவுட்டு. அந்த ரன் அவுட் டிஸ்மிஸல் மட்டும் இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா பண்ட்டு 100 அடிச்சிருப்பார். அண்ட் பண்ட்டு வந்து டெமாலிஷ் பண்ணிடுறாரு. போலர்ஸை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், அதாவது போலர்ஸ் வந்து வரும்போது ஐயோ இந்த பால் இந்த ஷாட் ஆடுவாரா, இந்த ஷாட் ஆடுவாரா, அப்படி தான் ஓடி வராங்க. ஸோ ஓடி வந்து அவங்க போடுறதுக்குள்ளே 1000 தாட்ஸ் போலர் மைண்டில் வருது. ஸோ அங்கேயே is winning the battle. And இவர் வந்து rock as a solid. So இவங்க ரெண்டு பேரும் கம்பைன் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு solid as a rock.
Tongue of the slip, rock rock solid.
சரி, லேட் இந்த நைட் இல்லை.
ரிஷப் பண்டோட ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்க்கலாம் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன். Of course அதாவது 13வது 50+ ஸ்கோர்ஸ் அடிச்சிருக்காரு. அங்கே வந்து ஈக்குவல் பண்ணியிருக்காரு MS தோனியை, இது இந்தியாவிற்காக. அதுக்கப்புறம் தினேஷ் சண்டிமால் மற்றும் ஃபரூக் இன்ஜினியர் அண்ட் முகமது ரிஸ்வான் அந்த பர்டிகுலர் லிஸ்ட்டில் இருக்காங்க. அஃப்கோர்ஸ் அதில் 3 பிளேயர்ஸ் இன்னமும் ஆக்டிவ் அப்படின்றதுனால இது ஒரு ரேஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் ரிஷப் பண்ட் வே அஹெட்டாக தெரிகிறாரு. 53 இன்னிங்ஸில் 13 50+ ஸ்கோர்ஸ் என்பது ரொம்ப நல்ல விஷயம். அண்ட் ஆடுற விதம் நானே சொல்கிற மாதிரி போலர்ஸோட மனநிலையை வந்து ஒரு மாதிரி நல்லா குலைய செஞ்சிடறாரு.
அது வந்து 50s மட்டும், அதை தவிர எக்கச்சக்க ஹண்ட்ரட்ஸ் அடிச்சிருக்காரு.
இது 50+.
50+ அதான் சொல்கிறேன். அந்த மாதிரி அதாவது 100 கன்வெர்ட் பண்ணியிருக்காருன்ற எவ்வளோ ஹண்ட்ரட்ஸ் வந்து எல்லா சேனா கண்ட்ரீஸில் அடிக்கிறதுன்றது வந்து சாதாரணம் கிடையாது. ஸோ ரிஷப் வந்து ஃபார் ஆல் is அதாவது அக்ரெசிவ் ஒரு இன்டென்ட் காமிக்கிறாரு. But he has got a solid defence.
And 2-3 இடத்துல நான் வந்து எப்போவுமே பென் ஸ்டோக்ஸ் ஒரு மெஜிஷியனாக கருதுவேன். எதுவுமே நடக்காதப்ப எங்கே இருந்தோ அவர் வந்து பண்ணுவார். அதனால தான் அதிக 50+ பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ண ஆளாக இருக்காரு. KL ராகுல் அண்ட் ரிஷப் பண்ட் செஞ்சுரி ஸ்டாண்ட் நல்லா போய்கிட்டு இருக்கு. ஜஸ்ட் அந்த செஷனுக்கு முன்னாடி KL ராகுலுக்கு 100 தரணுன்றதுனால ஒரு ரிஸ்கி ரன் ஓடுனாங்க. பட் ஜஸ்ட் அந்த brilliant work from Ben Stokes நானி.
பயங்கர அந்த தாட் ப்ராசஸ் வந்து வருது வந்து நேச்சுரல் கிரிக்கெட்டர் தான் வரும். ஏன்னா அது வந்து அவர் பாலை பிடிச்ச உடனே அடிக்க வேண்டிய எண்டு இங்கே இருக்குது இந்த ஸ்டெம்பு. ஆனால் அவர் வந்து ஃபஸ்ட்டே சென்ஸ் பண்ணிருக்காரு. ஏன்னா அவர் வந்து இங்கே ஆஃப் சைடில் கரெக்டாக அந்த பொசிஷன்லேருந்து வராரு. ஸோ வரும்போது அவருக்கு தெரியுது ஃபஸ்ட்டு வந்து ஒரு பயங்கரமாக இந்த எண்டு ரீச் பண்ணணும்னு பண்ணியிருந்து KL ராகுல் அவர் வந்துட்டார் பாதி வழி. அதுக்கப்புறம் இவர் ஹெசிடெண்ட்டாக தான் ஓடுறாரு கோணலாவா.
அப்புறம் கோணலாவும் ஓடினார், நேராக ஓடல.
அதனால் இவர் வந்து சரி டெஃபினட்டாக அவர் ரீச் ஆகிடுவார், ஸோ இவர் அடிக்கலாம்னு சொல்லிட்டு க்ளீனாக வந்துட்டு க்ளீனாக அப்படி அடித்தார். பியூட்டிஃபுல் ஒரு தாட் அது.
அதான் அங்கே வந்து கேஎல் ராகுலோட எண்டில் அடிக்கல, ரிஷப் பண்டோட எண்டில் திரும்பி அடிச்சாரு. Just fantastic to see Ben Stokes. இது வந்து ஜஸ்ட் ஒரு இன்ஸ்டன்ஸ் தான். அதுக்கப்புறம் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் இருந்துச்சு. செகண்ட் நியூ பாலை ரொம்ப நல்லா ஆடினாங்க நிதிஷ் ரெட்டி மற்றும் ரவீந்திர ஜடேஜா. ஏன்னா ஸ்கேரியாக இருந்தார் ஆர்ச்சர் அந்த ஸ்பெல்ல. நானி
ஆர்ச்சர் இருந்தார் செகண்ட் நியூ பால் இல்லை, அதுக்கு முன்னாடி அந்த ஸ்பெல்ல. அதுதான் அங்கே ஆக்சுவலாக ஒரு சின்ன ஒரு எரர் பண்ணாருன்னா ஸ்டோக்ஸ் அதை தான் பண்ணார். அவர் நினச்சது என்னென்னா 254 for 5ல வந்து ஆர்ச்சர் வந்து ஒரு 2 விக்கெட் எடுத்தாருன்னா முடிச்சிடலான்னு கொடுத்தாரு. ஒரு 4 ஓவர் கொடுத்துட்டாரு. அந்த 4 ஓவர் ஆர்ச்சர் போட்ட ஸ்பீடு வந்து 150 ஏற்றி தள்ளிட்டார். ஸோ அது என்ன ஆச்சுன்னா அந்த ஸ்பெல்லில் விக்கெட் விழாமல் தப்பிச்சிட்டாங்க. ஸோ நியூ பால் எடுக்கும்போது ஆர்ச்சர் வந்து சும்மா ஒரு பெடஸ்ட்ரியனாக இருந்தார். சும்மா வந்து அப்படியே போடுற மாதிரி இருந்து ஒரு ஓவருக்கு ஒரு பால் 90, மீதி பால்லாம் 84, 83 அந்த மாதிரி வேவேர்டாக போட்டார். அண்டு நியூ பாலை வந்து அவங்க இங்கிலாந்து சரியாக யூஸ் பண்ணல. கார்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 80% ஆஃப் the balls ஆடவே வைக்கல. வெளில போட்டு இப்படி இப்படி போயிட்டுருக்கு, அது வேஸ்ட் இல்லை. நீங்கள் ஆட வச்சு நீங்கள் எட்ஜ் எடுக்கிறது தான் பார்க்கணும். ஸோ அதை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து மெஜிஷியன்னு சொன்னீங்க. இன்றைக்கி ஸ்டோக்ஸ் வந்து அந்த மேஜிக் வேண்டை வந்து வேண்டான்னு வேண்டான்னு சொல்லுவாங்க, அதை வந்து வச்சுட்டு வந்துட்டார்னு நினைக்கிறேன்.
ஆனால் நானி அப்புறமும் ஒரு பார்ட்னர்ஷிப் வந்தது, அதையும் உடைச்சது அவர் தானே. ஒரு எஃபர்ட் பால் போட்டார் நிதிஷ் ரெட்டிக்கு, அதில் அவரோட விக்கெட் போச்சு. தலையில் ஒரு தடவை அடிச்சார். பார்ட்னர்ஷிப் எடுத்து பார்ப்போம். மேட்சோட கான்டெக்ட் அது ரொம்ப குரூஷியல் 72 ரன் பார்ட்னர்ஷிப்பாக இருந்துச்சு. நம்பர் ஆஃப் பால்ஸும் நிறைய விளையாடினாங்க. 125 பால் எடுத்துக்கிட்டாங்க அந்த 72 ரன்கள் அடிப்பதற்கு. அண்ட் அதுக்கப்புறம் ஜடேஜா வாஷிங்டன் பார்ட்னர்ஷிப்பும் கொஞ்சம் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. Jadeja missed out on 100 again.
Yeah, but என்ன அதுவும் அவுட் ஆனது விதமும் ரொம்ப சாதாரண ஒரு ஷாட்டுக்கு அவுட் ஆகிட்டார். பட் நல்லா ஆடுறாருங்க ஜடேஜா. 100 விட்டுருங்க, எவ்ரி இன்னிங்ஸ் is contributing. அதாவது இந்தியாவுக்கு வந்து அந்த நம்பர் 6ல் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி தராரு. அதாவது மேட்சை வந்து அந்த அந்த இடத்துல தாங்க ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ப்ராப்ளமே இருந்தது. இத்தனை நாள் அந்த 6, 7, 8, 9, 10, 11 அந்த இடத்துல வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் வராமல் ஒரு 30 ரன் 40 ரன் ஆல் அவுட் ஆயிருந்தாங்க. இப்போ பாருங்கள், ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், நிதிஷ் ரெட்டியும் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஸோ டெய்ல் வந்து கடைசி 3 பேர் தான் இருக்காங்க. அது எவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிருது பாருங்கள், பொட்டலமாயிருக்கு.
ஆமாம், வாஷி டெய்லோட விளையாடுற விதத்தில் மாற்றம் வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபிலையும் ஒரு சில தடவை பார்த்தோம்.
கற்று பாருங்க. ஏன்னா இப்போதைக்கு வாஷி என்னென்னா அவருக்கு வந்து என்னென்னா தானும் நாட் அவுட்டில் வரணும், அது ஒன்று மைண்டில் இருக்குது. At the same time sometimes பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாலே ரன் எடுத்துகிட்டு அந்த எண்டு போய்டுறாரு. பட் ஆக்சுவலாக பும்ரா வந்தபோது ப்ரொடெக்ட் பண்ணார் ஆர்ச்சர் கிட்ட. So probably is thinking Carse, Woakes மாதிரி போலர்ஸை வந்து நம்ம ஃபஸ்ட் பால் எடுத்தால் கூட இவங்க ஆடிடுவாங்க, ஆர்ச்சரை தாங்க மாட்டாங்க. அந்த லெவலுக்கு இப்போ வந்திருக்கார்.
இல்லை, ஏன்னா ரிஸ்க் இல்லை. இப்போ ஃபிங்கர் இன்ஜுரி ஏதாவது வந்துருச்சுன்னா ஆர்ச்சர்கிட்ட கொடுத்து மச்சான் ஏத்துறான்னு ஸ்டோக் சொல்லியிருந்தாருன்னா
அது நிறைய டீம்ஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி எதிர் டீமில் நல்ல போலர்னால் விரல ஓடிச்சிடுவாங்க. ஸோ அது மாதிரி நிறைய டீம் பண்ணுவாங்க. அது கரெக்டு தான் அது. பட் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறாரு. இவருக்கும் பாருங்கள், இவர் பிளேஸும் வந்து இப்போ தான் இன்னும் சர்டனாக ஆகலை. ஸோ அதனால் இவர் தானும் நாட் அவுட்டில் வரணும், அட் the same time ஒரு டீமுக்கும் ஸ்கோர் எடுத்துகிட்டு வரணும்னு பார்க்குறாரு. பட் இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இவர் வந்து நிறைய ரன்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அப்போ ஃபுல் ஸ்ட்ரைக் எடுத்துப்பார்.
தென் அந்த மைக்கேல் பெவன்லாம் ஆடுவார் பாருங்க. அந்த மாதிரி வந்து சிங்கிள் ஹேண்டர் MS Dhoni ஆடி இருக்கார் நிறைய முறை பார்த்துருக்கோம். அதெல்லாம் ஒயிட் பாலில், ரெட் பாலில் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி டெய்ல வச்சு நான் ஆடுவார். ஸ்டோக்ஸ் பண்ணியிருக்காருங்க ஹெட்டிங்கில், லீச்சை வச்சுன்னு கடைசியில் அடிச்சாரு.
ஆமாம், ஸ்டோக்ஸ் பண்ணி ஏன் லக்ஷ்மண் லெஜெண்டுங்க அதில் டெய்ல வச்சு பேட்டிங் ஆடுறதுல. எக்ஸாக்ட்லி.
ஓஜா வச்சு ஒரு மேட்ச் ஆடினாரு.
இத்தனைக்கு நிறைய சிக்ஸ் அடிக்கிற பிளேயர் தான் அதை பண்ணுவாங்கன்னு நினச்சா லக்ஷ்மண் சிக்ஸ் அடிக்காத பிளேயர், அவரும் அதை வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணுவார். நான் ஓவராலாக பார்க்கும்போது India at least 30 to 50 runs lead எடுத்திருக்கணுமா?
இல்லைங்க, அதுதான் சொல்கிறேனே, இது வந்து ஒரு சீசா பேட்டில் மாதிரி இருந்தது. ஒரு
சீசாக்கு என்னங்க பேட்டில்? சின்ன குழந்தை இங்கே இருந்தாங்க, அங்கேருந்து இங்கே போவாங்க,
சீசா பேட்டில்லாம் இப்படி இப்படி மாறி மாறி தாங்க ஒரு.
தராசு மாதிரி.
ஆமாம், இப்படி தான் இந்த மேட்சே. இந்த இன்னைக்கு டே பிளேவே அந்த 254 for 5ல நீங்கள் வந்து 300க்குள்ளே பொட்டல மாறா மாதிரி தான் இருந்தாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா திருப்பி இப்படி வந்தாங்க.
ஆமாம், எனக்கு புரியாதது. அதான் சீசால தான் ஒரு பேட்டிலே இருக்காது, ஜெயிக்கிறதுக்கு விளையாட மாட்டாங்க, சீசா பேட்டில்ன்றாங்க. சரி, ஓகே. இப்போ வந்து அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் ஒரு ஹீட்டட் டிஸ்கஷன். நானி I think கடைசியில் சுப்மன் கில் அஃப்கோர்ஸ் கோவமாக இருந்தார், ஒரு சில வார்த்தைகளை விட்டார். அம்பையர்ஸ் பெட்டராக ஹேண்டில் பண்ணியிருக்கணும்.
அதுதான் நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. இந்த மாதிரி வந்து பிளேயர்ஸ் வந்து யாருமே இல்லாத இடத்துல வந்து எனக்கு வந்து யாரோ நடந்து போனாங்கன்னா சொன்னாங்கன்னா அம்பையர் வந்து கூட்டு வார்ன் பண்ணணும். பட் அதுக்கப்புறம் அந்த பும்ரா பால் அடிபட்டது நான் கூட ஃபஸ்ட்டு இதுவும் ஆக்டிங் நினச்சேன். ஆனால் அது பார்த்தா க்ளவுவில் நல்லா ஸ்ட்ரெயிட்டாக வாங்கியிருக்கார். பட் பேடிங் நிறைய இருக்குது. பட் இதெல்லாம் வந்து வித்தின் the game, அந்த ஒரு ஸ்பிரிட் ஆஃப் the கேமுக்குள்ளே பண்ண மாதிரி தான் இருந்தது.
இந்தியாவும் பண்ணியிருப்பாங்க இருந்திருந்தது தான்.
ஏங்க, நம்ம வேர்ல்ட் கப் ஃபைனலில் வந்து ரிஷப் பந்த் வந்து ஒரு 6 overs 30 runs இருக்கும்போது கீழே வந்து ஹாம்ஸ்ட்ரிங் புல்லு வந்த உடனே மேட்சே கப்பே போச்சு இல்லை சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு. ஸோ ரிஷப் பந்தே பண்ணியிருக்காரு. சார் இதெல்லாம் பண்ணுவாங்க. பட் இதெல்லாம் வந்து எவ்வளோ நாள் பண்ண முடியும்? இன்றைக்கி பண்ணிட்டாங்க. இப்போ நாளைக்கு மார்னிங் பும்ரா வர போகிறாரு.
ம்,
இதே பும்ரா, சிராஜ், ஆகாஷ் தீப் இருப்பான்.
இன்னும் கோவத்தோட வேற வர போகிறாங்க.
அப்போ நீங்கள் ஆமாம், ஆக்சுவலாக பும்ரா அந்த ஒரு டிலேக்கு அப்புறம் போட்ட ஒரு 3 பாலே வந்து பயங்கரமாக போச்சு.
எக்ஸாக்ட்லி.
அதுவும் last ball of the day wicket நினச்சானா.
ம்,
ஸோ அந்த மாதிரி. ஸோ சம்டைம்ஸ் நீங்கள் வந்து சில போலர்ஸை நீங்கள் ஏற்றி விட்டீங்கன்னா உங்களுக்கு தான் டேஞ்சர்.
ஓகே. நான் இப்போ நாளைக்கு வந்து என்ன பண்ணணும்னு நினைப்பாங்க இங்கிலாந்து, என்ன பண்ணணும்னு நினைப்பாங்க இந்தியா?
இங்கிலாந்து I think இது வந்து ஃபோர்த் டேவோட ஃபிஃப்த் டே பிச்சோட ஃபோர்த் டே பிச் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இங்கிலாந்து I think நாளைக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 to 3.5 runs per over ஆடி ஒரு மாதிரி க்ளோஸ் பிளேக்குள்ளே ஒரு ரவுண்ட் அபவுட் ஒரு 300+ அந்த மாதிரி ஒரு ரன்ஸ் அடித்து வச்சுருப்பாங்கன்னு எனக்கு ஒரு 300 for 6 7 அந்த மாதிரி வருவாங்கன்னு எனக்கு தோணுது.
ஸோ லாஸ்ட் டேல இந்தியாவுக்கு வந்து ஒரு சேலஞ்சிங் டார்கெட் கொடுப்பாங்க. ஆஸ்திரேலியாவில் நீங்கள் பெரிய டார்கெட் சேஸ் பண்ணீங்களே லாஸ்ட் டே, இங்கிலாந்தில் பண்ண முடியுமான்ற டார்கெட் அவங்க கொடுப்பாங்க. ஸோ சுவாரஸ்யமான கட்டத்தில் மூன்றாம் நாள் ஆட்டம் முடிஞ்சிருக்கு. மேட்ச் இன்னமும் சரிசமமாக இருக்குது, பேலன்ஸில் தான் இருக்குது. ஸோ நான்காம் நாள் ஆட்டம் சூப்பர் சண்டே அன்னைக்கு காண தவறாதீர்கள், மத்தியானம் 2:30 மணிக்கு. இப்போதைக்கு நிகழ்ச்சியில் இணைஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.